ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNUSRB model exam 64, இதில் மாநில அரசு அப்படிங்கிற பாடத்திலேருந்து வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாடம் 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் சட்ட மேலவை எந்த ஆண்டு ஒழிக்கப்பட்டது? தமிழகத்தில் சட்ட மேலவை எந்த ஆண்டு ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் 1986ஆம் ஆண்டு ஒழிக்கப்பட்டது. ஓகேங்களா? 1986 நவம்பர் 1 அன்னைக்கு வந்து நடைமுறைக்கு வந்தது. கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1862ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்திற்கு எந்த சட்டப்பிரிவின் மூலம் நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? அதாவது தலைமை நீதிபதி மற்ற நீதிபதிகளை நியமனம் செய்கிறாரு. உயர்நீதிமன்றத்திற்கு எந்த சட்டப்பிரிவின் மூலம் நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? ஆன்சர் சட்டப்பிரிவு 216 பயன்படுத்தி நியமனம் செய்கிறார். சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்க இருக்க வேண்டிய குறைந்தபட்ச வயது தகுதி என்ன? ஒருத்தர் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவருக்கு குறைந்தபட்ச வயது தகுதி என்ன இருக்கணும்? 30 வயது இருக்கணும். ஓகேங்களா? உயர்நீதிமன்றத்திற்கு எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீதி புனராய்வு அதிகாரம் வழங்கப்பட்டது? உயர்நீதிமன்றத்திற்கு எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீதி புனராய்வு அதிகாரம் வழங்கப்பட்டது? ஆன்சர் 43வது சட்ட திருத்தத்தின் மூலம் வழங்கப்பட்டது. ஓகேங்களா? 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் அந்த நீதி புனராய்வு அதிகாரம் குறைக்கப்பட்டுச்சு. 43வது சட்ட திருத்தத்தின் மூலம் அந்த நீதி புனராய்வு அதிகாரம் மீண்டும் வழங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ 1977ஆம் ஆண்டு வந்தது தான் இந்த 43வது சட்ட திருத்தம். தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளன? தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குது? ஆன்சர் 25 உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. உச்சநீதிமன்றம் எந்த சட்டப்பிரிவின் கீழ் நீதி பேராணைகள், ஆணைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்குது? உச்சநீதிமன்றம் எந்த சட்டப்பிரிவின் கீழ் நீதி பேராணைகள், ஆணைகள் மற்றும் வழிகாட்டுதலை வழங்குது? இதே ப்ரொசீஜரில் தான் உயர்நீதிமன்றமும் வழங்கும். ஓகேங்களா? எந்த சட்டப்பிரிவு அப்படின்னா சட்டப்பிரிவு 32. ஸோ உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் இந்த சட்டப்பிரிவின் கீழ் தான் இந்த மூன்றையும் செயல்படுத்துது. இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை இருக்குது? இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை இருக்குது? ஆன்சர் பாருங்கள் 6. ஓகேங்களா? ஸோ உடனே கமெண்ட் பண்ணிடாதீங்க 7 புக்கில் போட்டிருக்குன்னு. ஸோ ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது மாநில அந்தஸ்தை இழந்துருச்சு. ஓகேங்களா? மாநிலம் கிடையாது, அது ஒரு யூனியன் பிரதேசம். அதை ஒமிட் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி 6 தான் இருக்குது. அதுலேயும் ஆந்திராவில் பார்த்தீங்க அப்படின்னா சட்ட மேலையை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு மசோதாவும் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் இன்னும் ஒழிக்கப்படலை அப்படிங்கிற காரணத்தால் 6 இருக்குது. பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இந்த 6 மாநிலங்களில் சட்ட மேலவை அப்படிங்கிறது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
மாநில தேர்தல் ஆணையர் மற்றும் மாநில அரசு வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார்? மாநில தேர்தல் ஆணையர் மற்றும் மாநில அரசு வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார்? ஆன்சர் ஆளுநர் தான். ஓகேங்களா? ஸோ துணைவேந்தர்கள் நியமனம் செய்கிறது, மாநில சம்பந்தமான அனைத்து ஆணையர்களையும் இவர் தான் நியமிப்பார். வேறு எதாவது டவுட் வேண்டாம் உங்களுக்கு. மாநில ஆளுநரை நியமனம் செய்பவர் யார்? மாநில ஆளுநரை நியமனம் செய்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரை நியமனம் செய்வார். அடுத்தது, ஒருவர் ஆளுநராக தேர்ந்தெடுக்க இருக்க வேண்டிய குறைந்தபட்ச வயது தகுதி என்ன? ஒருத்தர் ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னா அவருக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச வயது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 வயசு இருக்கணும். ஓகேங்களா? 35 வயசு அவருக்கு இருக்கணும். ஆளுநரின் பதவி காலம் என்ன? ஆளுநரோட பதவி காலம் அப்படின்னா 5 ஆண்டுகள் தான். ஸோ குடியரசுத் தலைவர் விரும்பினா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஸோ இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடியும் கூட அவரை வந்து டீசால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. இல்லை அவராகவே ராஜினாமா பண்ணிட்டு கூட போகலாம். 5 வருஷம் ஸ்டாண்டர்டாக, அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி கணக்கு. ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 154. சட்டப்பிரிவு 154 தான் ஆளுநரோட நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட வந்து எண்ட் ஆகுது. ஸோ அடுத்த நெக்ஸ்ட் பாடம் எக்கனாமியில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் தான் 10th second வால்யூமில் இருக்க அனைத்து லெசனையும் மேக்ஸிமம் 1 or 2 டேஸ்க்குள்ளே நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து அடிக்கடி கேட்கப்படுற வினாக்கள் என்னென்ன, சயின்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.